ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காதல் இந்த ஐந்து ஆண் ராசி பெண்களை கவர்ந்து இழுக்கும். உங்கள் ராசி இருக்கிறதா? பொதுவாகவே இந்த ராசி ஆண்கள் இந்த ஆண்டில் பெண்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய அந்த ஒரு தன்மை இயல்பாகவே உங்களுக்கு இருக்கும். பேச்சிலும் சரி, செயலிலும் சரி, தன்னுடைய நடை, உடை, பாவனை, செயல்பாடுகள், பத்து பேருக்கு மத்தியில் இருக்காங்கன்னா கூட பெண்களுக்கு ஒரு கவர்ச்சியான ஒரு தோற்றம், நல்ல ஒரு முக வடிவம் அல்லது அவங்களுடைய பேச்சு அந்த பெண்களை அவர்களை எளிதில் அவர்கள் வசம் இழுக்கும். அது அவங்கள வந்து விரும்ப செய்யக்கூடிய அந்த ஒரு தன்மையை இந்த ஆண்டு இவங்களுக்கு கைவர பெறும். அது ரொம்ப நல்ல விஷயமா அல்லது கெட்ட விஷயமான்றது அவங்கள சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு தெரியும். அட என் நானும் தான் என்னென்னவோ பண்ணுறேன், என்ன ஒரு பொண்ணும் பார்க்க மாட்டேன்ருக்கு, பட் அவன் சும்மா தான் இருக்கான், அவங்ககிட்ட எல்லாரும் வந்து பேசுகிறாங்க அப்படின்ற மாதிரி நீங்களே கூட அங்கே ஓரம் நின்றுட்டு இருப்பீங்க. அது உங்கள் ராசியாக கூட இருக்கலாம். சரி, என்னென்ன ராசி அப்படின்றத பார்க்கலாம். ரிஷப ராசிக்கு இந்த அமைப்பு நிச்சயமாக இருக்குது. மகர ராசிக்கு கைவர பெறும். துலா ராசிக்கும் இந்த பலன் நிச்சயமாக உண்டு. மிதுனம், கன்னி இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த காதல் அப்படின்றது கைவர பெறும். அதனால் அதீத நன்மையை பெறுவார்கள். அதன் மூலம் வந்து பெண்களை எளிதில் கவர்ந்து இழுக்கக்கூடியது. மற்றவங்களை காட்டிலும் உங்கள் உங்ககிட்ட வந்து பெண்கள் கொஞ்சம் ஈஸியாக பேசுவாங்க. இப்போ நீங்கள் வந்து வாண்டடாக போயிட்டு யார்கிட்டையும் பேசணும்னு கிடையாது. உங்களுடைய செயல், நடை, உடை, பாவனை, உங்களுடைய தோற்றம் அவர்களை எளிதில் உங்ககிட்ட வந்து பேச செய்யும். அந்த அளவுக்கு ஒரு நல்ல தோற்றத்தை கொடுக்கும். அந்த ஒரு அமைப்பு இருக்கும். மற்ற ராசி ஆண்கள் வழியே போயிட்டு ஒரு பெண்ணுக்கிட்ட பேசுனா கூட அவங்க பேசல ஒதுங்கி போகிறாங்க. ஆனால் இந்த ராசியில் இருக்கக்கூடியவங்க பேசும்போது அவங்க வந்து ஓகே, அந்த பேசுறது அது காதலிக்கிறாங்க இல்லை அப்படின்றது செகண்ட். ஆனால் அந்த கவர்ந்து இழுக்கக்கூடியது அந்த ஒரு தன்மை அவங்ககிட்ட மட்டும் எல்லோரும் போய் பேசுகிறாங்க. நானும் நல்லா தான் அழகாக நீட்டாக ட்ரெஸ் பண்ணிகிட்ருக்கேன், எல்லாம் தான் இருக்குது, ஆனால் என்கிட்ட பேச மாட்டேன்ட்டுருக்காங்க. அந்த மாதிரி சிலர் வருத்தப்பட்டுட்டு நிற்பாங்க. அந்த மாதிரியான அமைப்பெல்லாம் உண்டு. இந்த ஆண்டில் இந்த ராசிக்காரங்களுக்கு அந்த காதல் அப்படின்றது வெற்றி பெறுறாங்களோ இல்லையோ அது செகண்ட். ஆனால் அந்த பெண்களை கவர்ந்து இருக்கக்கூடிய அந்த ஒரு தன்மை இந்த ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக இருக்கும். அதுதான் வந்து உண்மை. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.